Hello friends, welcome to ArunG Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே ஈஸியாக கிரைண்டரில் மாவாட்டி எப்படி முறுக்கு சுடுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எல்லோரும் ரொம்ப கஷ்டப்பட்டு இனிமேல் முறுக்கு புளியவும் அவசியம் இல்லை, ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் இது. இதுக்கு நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த முறுக்குக்கு நம்ம எப்படி மாவு அரைக்கணும் அப்படின்னா, ஒரு கிலோ புழுங்கரிசி மட்டும்தான் எடுத்திருக்கேன். அதுவும் ரேஷன் புழுங்கரிசி தான் நான் எடுத்திருக்கேன். வேறு எதுவுமே இப்போதைக்கு நான் எடுக்கலை. இதை மட்டும்தான் ஒரு டூ ஹவர்ஸ் ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு எடுத்துகிட்டு நல்லா இட்லி மாவு எப்படி ஆட்டுவீங்களோ அதே மாதிரி, ஆனால் அதை விட கொஞ்சம் தண்ணி கம்மியாக ஊற்றி ஆட்டிடுங்க. நார்மலாக தான், ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் லைட்டாக கெட்டியாக இருக்க மாதிரி, ஓகேவா? உங்கள் கிரைண்டரில் ஆட்ட முடிகிற ஒரு பக்குவத்துக்கு தான் நான், அதனால தான் உங்களுக்கு கிரைண்டரில் ஆட்டியே காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொறுமையாக அரைச்சி எடுத்துக்குங்க. பாருங்கள், நல்லா அரிசி வந்து ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறினனால நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது இதை ஒரு தனியாக ஒரு பவுலுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். வெறும் புழுங்கல் அரிசியை மட்டும்தான் இப்போ நான் ஆட்டி எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி அரிசியை நல்லா ஆட்டி எடுத்தாச்சு. இப்போ இந்த ஆட்டின மாவில் நம்ம என்ன மிக்ஸ் பண்ண போகிறோம் தெரியுமா? முறுக்குக்கு நம்ம வந்து இந்த இதில் வெறும் புழுங்கல் அரிசி மட்டும்தான் சேர்த்துருக்கோம், வேறு எதுவுமே சேர்க்க கிடையாது. இதை நல்லா இந்த பக்குவத்துக்கு எடுத்தாச்சு. இதில் இனி சேர்க்க போகிறது தான் முக்கியமானது, பொட்டுக்கடலை தாங்க. இந்த பொட்டுக்கடலை கரெக்டாக நான் முந்நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேன். இதுக்கு நான் ஒரு கிலோ புழுங்கல் அரிசிக்கு முந்நூற்றம்பது கிராம் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை நல்லா மிக்சியில் அரைக்கணும். இதில் என்ன சேர்த்து அரைக்கணும் அப்படின்னா, கொஞ்சம் ஓமம் சேர்த்து அரைங்க, நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா ஒரு ஒன்றரை ஸ்பூன் ஓமம் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சாச்சு, பவுட்ராக அரைச்சாச்சு. இதை நீங்கள் அப்படியே சேர்த்துடக்கூடாது, நல்லா சலிச்சுக்கணும். பாருங்கள், இதில் ஏன்னா கொஞ்சம் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தால் தான் முறுக்கு நல்லா சாஃப்டாக வரும். ரொம்ப ஒரு மாதிரி திருநு திருளாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. அதனால் நல்லா அந்த மாவை சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த பொட்டுக்கடலையோட பக்குவம் தான் நமக்கு ரொம்ப முக்கியமே. கரெக்டாக நீங்கள் முந்நூற்றம்பது கிராம் எடுத்தீங்க அப்படின்னா முறுக்கு சூப்பராக வருங்க. பாருங்கள், அந்த இட்லி மாவு மாதிரி அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அரிசி மாவு, அது கூட நான் முந்நூற்றம்பது கிராம் இந்த பொட்டுக்கடலையை தான் சேர்த்துருக்கேன். பொட்டுக்கடலை மாவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போது இது கூட நீங்கள் என்ன சேர்க்கணும் அப்படின்னா, நல்லா இந்த பொட்டுக்கடலை மாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு எள் போட்டிங்க அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு முறுக்குக்கு. எப்போவுமே வந்து எள்ளு ஓமம் தான் முறுக்குக்கு டேஸ்ட்டவே கொடுக்கும். பாருங்கள், இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதுக்கு நம்ம எள் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பெல்லாம் சேர்த்தாச்சு. நம்ம எள் வந்து ஒரு ஒரு கை அளவுக்கு எள் எடுத்துக்கோங்க. எள் நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இதை நீங்கள் நல்லா இந்த பொட்டுக்கடலை மாவு போட்டிங்க அப்படின்னாலே நல்லா தண்ணியெல்லாம் உறிஞ்சிரும். இப்போ இதை நல்லா நீங்கள் பிணைஞ்சிங்க அப்படின்னா ரொம்ப கட்டியாயிடும் மாவு. எப்படின்னா முறுக்கு மாவு பதத்துக்கு வந்துடும். இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். பாருங்கள், நான் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி கலந்து விடணும்னு. இந்த அளவு நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா நல்லா இட்லி மாவு மாதிரி இருக்கிற மாவு புழுங்கல் அரிசியோடு சேர்த்து, ஏன்னா பச்சரிசி இதில் நம்ம சேர்க்கலை, அதனால நல்லா வந்து முறுக்கு மாவு மாதிரி ஆகிடும்.
பாருங்கள், நல்லா இந்த மாதிரி திக்னஸ் ஆகி நல்லா கட்டியாயிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷத்துலேருந்து மூணு நிமிஷம் வரைக்கும். இப்போது டால்ட்டா ஊற்றி நல்லா பிணைஞ்சிக்கலாம். டால்ட்டா ஊற்றினோம் அப்படின்னா தான் நல்லா சாஃப்டாக வரும். இல்லை அப்படின்னா வெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் டால்ட்டா வெண்ணெய் இதை தவிர எதுவுமே சேர்க்கக்கூடாது. நெய் கூட நீங்கள் சேர்க்கக்கூடாது. டால்ட்டா வெண்ணெய் இது ரெண்டும் சேர்த்தா மட்டும்தான் சாஃப்டாக வரும். நான் இன்றைக்கி டால்ட்டா சேர்த்து பண்ணியிருக்கேன். இப்போ இதை உருண்டை பிடிச்சி நான் முறுக்குழக்கில் போட்டு நான் முறுக்கு சுற்ற போகிறேன். பாருங்கள், இந்த பக்குவத்தில் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு முறுக்கு புளியறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நீங்கள் ரைஸ் மில்லில் கொடுத்து அரைச்சிங்கன்னா கூட முறுக்கு புளியறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரி கடினமாக இருக்கும். இது ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. வச்சதுமே அதுவே வந்துடும் டக்குன்னு. பாருங்கள், ஒரே நிமிஷத்தில் எங்கள் அம்மா புழிஞ்சிட்டாங்க மாவை. எங்கள் அம்மா தான் இந்த முறுக்கு செய்கிறாங்க. பாருங்கள், டக்கு டக்குன்னு நாலு முறுக்கு புழிஞ்சு போட்டாங்க. ஏன்னா இது வந்து நம்ம கிரைண்டரில் ஆட்டுறதுனால ரொம்ப ஈஸியாக வந்து முறுக்கு வந்துடும். அதனால் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட தேவையே இல்லை முறுக்கு புளியறதுக்கு. ஒரே ஆளே முறுக்கு புழிஞ்சு எல்லாத்தையும் போட்டுறலாம். ஒரு ஆள் ஹெல்ப்புக்கு கூட நம்ம கூப்பிட தேவையில்லை. அவ்வளோ ஈஸியாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மாவு. இந்த மாதிரி நீங்கள் முறுக்கு புழிஞ்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். பாருங்கள், இப்போ முறுக்கு வந்து நல்லா சூடாக இருக்கிற எண்ணெயில் தான் வந்து புழிஞ்சு புழிஞ்சு நான் போட்டிருக்கேன். நல்லா கொதிக்க எண்ணெய் காய வச்சு அதில் தட்டில் தான் நான் புழிஞ்சிருந்தேன். தட்டில் புழிஞ்சு அப்படி அப்படியே போட்டதும் பாருங்கள் நல்லா இதாயிடுச்சு. ஒரு ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா போதும், முறுக்கு நல்லா வந்துடும். பாருங்கள், கொஞ்சம் கலர் மாறினதும் நீங்கள் முறுக்கு எடுத்துருங்க. முறுக்கை சூடோடு போட்டு அடைச்சி வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரி ஆகிடும். எப்போவுமே முறுக்கை ஆற வச்சு தான் வந்து நீங்கள் முறுக்கை ஒரு இதில் ஸ்டோர் பண்ணணும். நான் முறுக்கெல்லாம் நல்லா ஆறுனதும் கீழே நியூஸ் பேப்பர் போட்டு ஒரு பிளாஸ்டிக் பாக்ஸில் போட்டு நான் வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டேன். பாருங்கள், ரொம்ப மொறு மொறுன்னு சூப்பரான ஒரு முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.